இந்த வீடியோ ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக தளபதி ஃபேன்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கதறுவீங்க, நான் முட்டா பசங்களா. ஆக்சுவலி தமிழக வெற்றி கழக மாநாடு மதுரையில் பயங்கரமாக நடந்துச்சு. 1.5 லட்சம் பேர் தான் என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. பட் கிட்டத்தட்ட 14-15 லட்சம் பேர் வந்திருக்காங்க. அதுவும் வீக் டேஸில். அந்த மனுஷன் அந்த க்ரௌடை பார்த்தோன்னே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அண்ட் அந்த மனுஷன் ஒரு நீட்டான ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. நான் அந்த ஸ்பீச்சை எப்பவுமே குத்தம் சொல்ல மாட்டேன். Because ஒரு நல்ல ஸ்பீச் தான். மற்ற கட்சிகள் தான் எனக்கு காம்படிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. பட் எனக்கு மனசில் ஒரு கொஸ்டின் என்னென்னா, இப்போது தமிழ்நாட்டில் நடக்கிற எந்த ஒரு இஷ்யூ பற்றியுமே அந்த மதுரை மாநாட்டில் தளபதி பேசலை. அதுக்கு ரீசன் என்னன்னு எனக்கு இப்போ வர புரியலை. அஜித்குமார் இஷ்யூவாக இருக்கட்டும், கவின்குமார் இஷ்யூவாக இருக்கட்டும், இப்போ சானிடேஷன் ஒர்க்கர்ஸோட இஷ்யூவாக இருக்கட்டும், போலீஸோட அராஜகமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் தளபதி அந்த மாநாட்டில் ஒரு வாய் கூட திறக்கலை. ஏன்? கம்யூனிட்டி ஸ்கிராம்பிள் வருமா? இல்லைன்னா அங்கே கம்யூனிட்டிஸ் அதிகமாக இருக்கிறனால தளபதி பேசலையா? இல்லைன்னா மாநாடுனால பேசலையா? தலைவர் அந்த தொகுதியில் விஜய் இருக்கார், இந்த தொகுதியில் விஜய் இருக்கார், அந்த தொகுதியில் விஜய் இருக்காருன்னு ஃபுல் ஸ்பீச்சும் கொடுத்தாரு. பட் இப்போ நடக்கிற ஒரு பிரச்சனைகளை பற்றி ஏன் தளபதி பேசலை? அதுதான் என்னோட மிகப்பெரிய கொஸ்டின். எனக்கும் அது என்னன்னே தெரியல. தலைவர் படத்தில் டைலாக் பேசுகிற மாதிரி டைலாக் எல்லாம் வந்து பேசிட்டு போனார். பட் இந்த இஷ்யூஸ் பற்றி ஏன் பேசலை? அண்ட் இன்னொரு விஷயம், இந்த வீடியோ ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக தளபதி ஃபேன்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கதறுவீங்க, நான் முட்டா பசங்களா, நான் உங்களை விட மிகப்பெரிய விஜய் ஃபேன். அவர் சினிமா நடிக்கும்போது எப்போவுமே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குற ஒரு ஆள். பட் இந்த பொலிட்டிக்கல் என்ட்ரியில் தளபதி செட் ஆவாரா செட் ஆக மாட்டாரான்னு கேட்டால் ஏதோ விட்டுட்டு வந்து பண்ணுறாரு. ஆனால் அது நீட்டாக பண்ணணும்னு தான் என்னோட ஆசை. பட் இந்த மதுரை மாநாட்டில் இந்த விஷயங்களை பற்றி பேசாதது எனக்கு இன்னும் மிகப்பெரிய வருத்தமாக தான் இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்குற வர bye from Ajith and see.
ஆட்சி செய்ய வராண்டா மூணு வேளை பசி தீக்க.